இன்றைய தினம் மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இந்த வார்த்தையை இயேசு பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை பார்த்து கூறியது. பனிரெண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ தன்னிடம் இருந்த ஆஸ்திகள் எல்லாவற்றையும் வைத்தியர்களுக்கு செலவழித்து கொஞ்சம் கூட சுகம் கிடைக்காமல், தன் வியாதியில் சிறிதளவு கூட மாற்றம் ஏற்படாமல், அதற்கு நேர் மாறாக அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு யார் மூலமாகவோ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் போய் இயேசுனுடைய வஸ்திரங்களையாவது தொட்டால் எனக்கு சுகம் கிடைக்கும் என்கிற விசுவாசத்தோடு விசுவாச வார்த்தைகளை சொல்லி இயேசுவை விசுவாசித்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே இயேசுவுக்கு பின்னாக வந்து இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அந்த ஸ்திரீயின் உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி அவள் ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன்னுடைய சரீரத்திலே உணர்ந்தாள். இயேசு தன்னிடம் இருந்து வல்லமை புறப்பட்டதை உணர்ந்து, திரளான ஜனங்கள் என்னை நெருக்கிக் கொண்டிருந்தாலும் என்னிலிருந்து வல்லமை புறப்படும் அளவிற்கு என்னை தொட்டது யார் என்று கேட்டார். உடனே அந்த ஸ்திரீ இயேசுவுக்கு முன்பாக வந்து விழுந்து உண்மைகள் எல்லாவற்றையும் இயேசுவுக்கு சொன்னாள். உடனே இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். ஆம், கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்று நம்மில் அநேகர் இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயை போல அநேக வேதனைகளால் சமாதானம் இல்லாமல் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ யார் மூலமாகவோ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டால், நாமும் கூட இப்படிப்பட்ட வேதனையில் உள்ள ஜனங்களுக்கு இயேசுவின் அன்பை குறித்து நாம் சாட்சி கொடுக்க வேண்டும். இயேசு கூறுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று. ஆனால் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட ஒரு சிலர் இயேசுவை நெருக்குகிறார்கள். எப்படின்னா, என் கடன் சுமையை எப்படியாவது நீக்குங்க, எனக்கு கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்தாங்க, எனக்கு நல்ல துணையை தாங்க, என்னுடைய வேதனையெல்லாம் நீக்குங்க அப்படின்னு சொல்லி இயேசுவை நெருக்கடி கொடுத்து இயேசுவை நெருக்குகிறார்கள். ஆனால் இயேசு என் கடன் சுமையை நீக்குவார், என் கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பார், எனக்கு நல்ல துணையை தருவார், என் வேதனையை நீக்குவார் என்று விசுவாசத்தோடு நாம் இயேசுவிடம் நெருங்கி வருகிறோமா? சற்று சிந்தித்து பார்ப்போம். இயேசுவின் அருகில் நெருங்கி வந்து விட்டீர்கள், ஆனால் இயேசுவை தொட யோசிக்கிறீர்கள், ஜெபத்திற்கு வர யோசிக்கிறீர்கள், ஆலயத்திற்கு வர யோசிக்கிறீர்கள், ஞானஸ்நானம் எடுக்க யோசிக்கிறீர்கள். இயேசு கூறுகிறார் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில், இயேசுவின் நாமத்து நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான் என்று. ஆதலால் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்ம ஜாதி ஜனமெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்முடைய உறவினர்கள் என்ன சொல்லுவாங்க என்று பயந்து போயிருக்கிறீங்களா? நீங்க பயப்படாதீங்க. நம்ம கிறிஸ்தவர்களாயிட்டா, நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டால், நம்ம இயேசுவிடம் போனால் இந்த ஜனங்கள்லாம் நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்களே, நமக்கு யாருமே இருக்க மாட்டாங்களே அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இயேசுவுக்காக நீங்க இவங்க எல்லாவற்றையும் நீங்க இழந்தீங்கன்னா இதெல்லாம் மறுபடியும் இயேசு உங்களுக்கு திரும்பவும் கொடுப்பேன் என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, அந்த பரலோகத்துல உங்களுக்கு நித்திய ஜீவனையும் கொடுப்பேன் என்று இயேசு வாக்கு கொடுக்கிறார். விசுவாசத்தோடு இயேசுவிடம் வாருங்கள். உங்கள் வேதனைகள் எல்லாம் நீங்கி நீங்கள் சுகமாய் இருக்கும்படி, சமாதானத்தோடு இருக்கும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், அல்லேலூயா.